Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான நல்ல காட்டான ஒரு ரசம் தான், மிளகு ரசம் பார்க்க போறோம். தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நல்ல ஒரு கைப்பிடி அளவு புளியை எடுத்து நல்லா ஊற வச்சிருக்கேன் தண்ணியில. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, உம் கொஞ்சம் கொத்தமல்லி, பூண்டு இருக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம அரைக்கிறதுக்கு மஞ்சத்தூள், மிளகு, சீரகம். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. மிளகு சீரகம் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சியில ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள். நான் மஞ்சத்தூள் இதுலேயே கொஞ்சம் போடுவேன், அப்புறமா தாளிக்கும் போதும் கொஞ்சம் போடுவேன். மஞ்சள், அடுத்தது பூண்டு, பூண்டு இதிலே போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தக்காளி. புளி கரைக்கிறோம்ல அதில் கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தக்காளி, இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதை அரைச்சிக்கலாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். கொரப்பாக அரைச்சி வச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லை, ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருக்குது, அரைச்சி வச்சிருக்கோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம் ரசம் செய்யறதுக்கு. சூடானதுக்கு அப்புறம் நம்ம எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றி கடுகுலாம் போட்டு தாளிச்சிடலாம். இந்த ரசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன பசங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு கூட சளி பிடிச்சிருந்ததுன்னா கூட இதை நம்ம ரசம் செய்த பிறகு ஒரு டம்ளர் ஊற்றி நம்ம தனியாக குடிச்சோம்னா கூட சூப்பராக அந்த சளி வந்து கண்ட்ரோல் ஆகும். ரொம்ப உடம்புக்கும் நல்லது. நச்சுத்தன்மை எதுனா உடம்புல இருந்தா கூட இதை நம்ம எடுத்துக்கும் போது எல்லாமே சரியாயிடும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது நீங்க ரசத்தை எடுக்கணும். இப்போ கொஞ்சம் போல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் சீரகம், ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை, அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம்ல தக்காளியை போட்டுருங்க. தக்காளி சேர்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் ரசத்துக்கு. நான் அரைக்கிறதுல ஒரு பழம் எடுத்திருக்கேன் தக்காளி, அரைக்கிறதுல ஒரு பாதி போட்டிருக்கேன். இப்ப தாளிக்கிறதுக்கு ஒரு பாதி போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மிளகு சீரகம் விழுத போட்டுடலாம். நல்லா வதக்கிக்குவோம்.
இப்போ வாசனை மணமா இருக்கு. இப்போ கொஞ்சம் போல கொத்தமல்லியை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு இதை எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணி புளி தண்ணி ஊற்றியாச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுங்க. உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற போல புளி கரைச்சி தண்ணி அதுக்கேற்ற போல வச்சுக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் நான் வந்து சால்ட்டு போடுறேன். வெறும் ரசம் இருந்தால் கூட போதும். மீன் வறுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும் இதுக்கு சைடிஷாக. அதே போல் க எண்ணெய் கத்திரிக்காய் இந்த மாதிரி வாழைக்காய் பொரியல் இது மாதிரி பண்ணிட்டு வரும் ரசம் அது மட்டும் இருந்தாலே போதும். இல்லை ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும், சூப்பராக இருக்கும். டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். ரசம் ரொம்ப சிம்பிள், சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் நமக்கு. இப்போ பாருங்க, சால்ட்டெல்லாம் போட்டாச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டுருங்க. மூடியை போட்டு மூடிடுவோம். இது ஒரே ஒரு கொதி தான் வரணும். ஒரு கொதி வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வாங்க மூடியை போட்டுருவோம். பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்க, திறந்து பார்க்கலாம். பாருங்க, ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு நொ ஒரு நுரைச்சி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்கு மேல கொதிக்க விட்டோம்னா முறிஞ்சு போயிடும் ரசம். ஸோ கரெக்டான பதத்துல வந்துருச்சு பாருங்க, சூப்பரா இருக்கு. வாசனையும் செம தூக்குது அப்படியே. இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ண போறோம், வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். உங்களுக்கு ஃபீவரா இருக்கு அப்படின்னா கூட இந்த ரசம் மட்டுமே போதும். நல்லா கரைச்சி குடிச்சிங்கன்னா அந்த ஃபீவருக்கு நாக்கெல்லாம் கசப்பா இருக்கும் இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்குவோம். இப்ப பாருங்க, மாத்திட்டோம். இன்னும் மேல கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, சீக்கிரமா ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியான வேலை இது. ஏன்னா மற்ற குழம்புலாம் வைக்கணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். டக்குன்னு இது வந்து ரசம் பண்ணிட்டோம்னா, ஒரு ஃப்ரை மட்டும் வச்சுக்கிட்டா, ஒரு வாழைக்காய் ஃப்ரை ஏதோ ஒன்று வச்சுட்டோம்னா சீக்கிரமா இது முடிஞ்சிடும். ஓகே, நீங்களும் செய்து பாருங்க. நல்லா சந்தோஷமா சாப்பிடுங்க செய்து. ஒருவேளை உடம்பு உங்களுக்கு ஃபீவர் அது மாதிரி இருந்தா இது மாதிரி செய்து சாப்பிடுங்க. ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பிடுங்க, எல்லாம் சூப்பர் ஆயிடும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.